ஸோ நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா மார்னிங் அதாவது ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றுல வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ வாரத்தில் பார்த்தோன்னா 1 or 2 days அது மாதிரி தெரியாமல் மிஸ்டேக்ஸ் பண்ணலாம். ஸோ எல்லா நாளுமே அப்படி பண்ணக்கூடாது. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா நைட்டு வந்து தூங்கிடுறாங்க. ஸோ மார்னிங் நல்லா டைமுக்கு அதாவது 5 o'clock நல்லா எந்திரிச்சிட்டு ஸோ அப்படியே பார்த்தோன்னா ஜிம்முக்கு போயிடுறாங்க. ஸோ அப்படி பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடணும். ஸோ முக்கியமாக ஏதாவது ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் கிடச்சிதுன்னா ஆஃப் ஸ்டொமக் ஆகுது, ஆஃப் ஸ்டொமக்குக்கும் கீழே வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ வெறும் வயிற்றுல வந்து ஒர்க் அவுட்ஸ் வந்து நம்ம செய்கிறதுனால லைட் ஹெட் ஏக் அப்புறம் பார்த்தோன்னா சில பிரச்சனைகள்லாம் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஒர்க் அவுட்ஸ் பார்த்தோன்னா அதிகமாக இன்டென்சிட்டியோடு செய்ய முடியாமல் போகலாம். ஸோ அதனால் பார்த்தோன்னா வந்து ஸோ நான் அது மட்டும் இல்லாமல் ஆஃப் ஸ்டொமக் சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் சில பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஃபுல் ஸ்டொமக் அதாவது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு மார்னிங்கே மந்தமான ஃபீல் வந்து ஏற்படலாம். ஸோ ஒர்க் அவுட்ஸே பண்ண முடியாமல் போகலாம். அதாவது லேசினஸ், சோர்வான ஃபீல் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஆஃப் ஸ்டொமக் அப்படி இல்லாட்டி ஆஃப் ஸ்டொமக்குக்கும் கீழே வந்து சாப்பிடுங்க. ஸோ இது பார்த்தோன்னா சாப்பிட்றதுனால உங்களுக்கு நல்ல எனர்ஜெட்டிக்கோட நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுக்கு உதவும். ஸோ அதனால் சாப்பிடாம உடற்பயிற்சி செய்யாதீங்க. சில நேரத்தில் மயக்கம் போட்டு கீழே விழுறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ லைட் ஹெட்டேக் அதாவது மந்தமான தலைவலி வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து சாப்பிடாம உடற்பயிற்சி செய்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சிட்டே வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் இப்போவே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ அவங்களும் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சுக்கட்டும். ஸோ அதுலேயும் சில பேர் மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி ப்ரோ நீங்கள் ஆஃப் ஸ்டொமக் சாப்பிட சொல்லிட்டீங்க, நானும் வந்து நல்லா ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னா, ஸோ சாப்பிட்டு உடனே வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்க, ஒரு எக்கு சாப்பிட்றீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ ஒரு எக்கு முட்டை சாப்பிட்றீங்க அது அப்படின்னா, ஸோ அந்த முட்டை பார்த்தா நம்ம வயிற்றுக்குள்ளே போன உடனே அது எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி நம்ம மசில்ஸுக்கு உடனே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடாது. ஸோ நம்ம சாப்பிட்டதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் செரிமானம் ஆகி அது பார்த்தோன்னா எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி ஸோ நமக்கு அதாவது செய்ய போகிற ஒர்க் அவுட்ஸுக்கு எனர்ஜெட்டிக்கு அந்த எனர்ஜி வந்து தரதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராக எடுத்துக்கும். ஸோ அதனால் சாப்பிட்டதுக்கு பிஃபோர் அதாவது இப்போ சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து உங்கள் ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போனா வந்து கரெக்டாக இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். So bye guys.